அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, திருக்கோவிலைச் சார்ந்த தெய்வாம்சமிக்க மரம். தல விருட்சம். தல விருட்சம். இரண்டு, மேலிருந்து கீழ். தீராத டேஸ் இப்பிள்ளை கண்ணன். தே தீராத விளையாட்டு பிள்ளை. வி இருக்கு. இரண்டு, மேலிருந்து கீழ். தீராத டேஸ் இப்பிள்ளை கண்ணன். தீராத விளையாட்டு பிள்ளை. வி இருக்கு, லை போடுறீங்க. விளையாட்டு பிள்ளை. அப்புறம் எட்டு, இடமிருந்து வலம். ஜல்லிக்கட்டு வேறொரு சொல் மஞ்சு டேஷ். ஜல்லிக்கட்டுக்கு வேறொரு பெயர் மஞ்சு விரட்டு. வி ர இட்டு விரட்டு. அப்புறம் ஆறு, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். சாரி, ஐந்து ஐந்து வலமிருந்து இடம். பாட்டியை டேஷ் என்றும் கூறுவர். பாட்டியை ஆயா. யா இருக்கு, ஆ மட்டும்தான் போடணும். ஆயா என்றும் கூறுவர். இது ஆன்சர் வந்திருக்கு. என்னென்னு பார்த்துருவோம். ஐந்து, மேலிருந்து கீழ். ஐந்து, மேலிருந்து கீழ். வீட்டில் வளர்க்கப்படும் வேறொரு சாதுவான விலங்கு ஆடு வந்துடுச்சு. அப்புறம் நான்கு, கீழிருந்து மேல். ஒரு சிறிய நீர்நிலை டேஷ் டை என்பர். குட்டை. கூ மட்டும்தான் போடணும், இட்டு இருக்கு. கு இட்டை குட்டை. ஏழு, கீழிருந்து மேல். நரியிடம் ஏமாந்த பறவை. நரியிடம் ஏமாந்த பறவை காகம். கா இம் இருக்கு, காகம். ஆறு, இடமிருந்து வலம். சுற்றுப்புறம் டேஷ் நன்றாக இருப்பதற்கு முயல வேண்டும். சுற்றுப்புறம் சுகாதாரம். சுகா சுகாதாரமாக இருக்கணுமா. அப்புறம் ஆறு மேலிருந்து கீழ். உறவினர். உறவினரா சுற்றம். சு இருக்கு இம் சுற்றம். மூணு இடமிருந்து வலம். துணிவே டேஷ். துணிவே துணை. துணை துணிவே துணை. ஒன்பது கீழிருந்து மேல். போக்கு டேஷ் நெரிசலால் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. போக்குவரத்து. வ ர இத்து போக்குவரத்து. பத்து கீழிருந்து மேல். எலுமிச்சை ஆங்கிலத்தில். எலுமிச்சை ஆங்கிலத்தில் லைம். லை இம் லைம். இது ஆன்சர் வந்திருக்கு, என்னதுன்னு பார்த்துருவோம். ஒன்பது இடமிருந்து வலம். சிலந்தி பின்னுவது இது. சிலந்தி என்ன பின்னும்? வலை. வலை வந்துருச்சா? பதினான்கு இடமிருந்து வலம். வந்ததை டேஷ் என்போம். வந்ததை வரவு என்போம். வரவு வரவு என்போம். இருபத்தி மூணு கீழிருந்து மேல். ஆணை கட்டளை. ஆணை கட்டளை அப்படின்னா ஊல முடியுது. உத்தரவு. உ உத்தரவு. இருபத்தி மூணு வலம் இருந்து இடம். மிகுந்த மகிழ்ச்சி. மிகுந்த மகிழ்ச்சின்னா உற்சாகம். ஊல ஆரம்பிச்சிருக்கா. ஊ இ சா இம் உற்சாகம். அப்புறம் இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். உலகிலேயே ஆசியாதான் பெரிய இது. உலகிலேயே ஆசியாதான் பெரிய கண்டம். க இருக்குது இன் ட இம் கண்டம். பதினாறு வலமிருந்து இடம். முதல் எழுத்து சா சேர்த்தால் பசுமாட்டின் கழிவு கிடைக்கும். முதல் எழுத்து சா சேர்த்தால் அப்போ நான் தான் இங்கே போடணும். சாணம். சா தான் முதல் எழுத்து, இங்கே நா இம் சாணம். பதினொன்று மேலிருந்து கீழ். பத்திரம் சொத்து சம்பந்தமானது. வா இருக்கு, நா இருக்கு. நம்ம ஆவணம். ஆவண இம் ஆவணம். பதினொன்று வலமிருந்து இடம்.
சக்தி. சக்தி அப்படின்னா ஆற்றல். ஆற்றல் ஆ இற்ற இல் ஆற்றல். பதினெட்டு. இடமிருந்து வலம். பொருள். பொருள்னா என்னது? டாய் இருக்குது, இம் இருக்குது. பண்டம். ப இண்ட இம் பண்டம். பதினைந்து. மேலிருந்து கீழ். பாவம். சி பாவம். பாவம் அப்படின்னா அப்படின்னா பாவம். பா ப இம் பாவம். பதினைந்து. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் பதினைந்து. மதுரையை ஆண்ட மன்னன். மதுரையை ஆண்ட மன்னன் பாண்டியன். பா இருக்கு பாண்டியன். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். தந்திரமாக சிங்கத்திடமிருந்து தன் கூட்டத்தை காப்பாற்றிய விலங்கு. யா இருக்கு நடு எழுத்து. முயல். மு ய இல் முயல். பத்தொம்போது. இடமிருந்து வலம். கால டேஸ் சேரும்போது எதுவும் தடை அல்ல. கால நேரம். கால நேரம் சேரும்போது எதுவும் தடை இல்லை. பத்தொம்போது. மேலிருந்து கீழ். நம் முன்னாள் பிரதமர் பெயரின் பின்பாதி. நேருக்கு ரூ தான் போடணும். நேரு. இருபத்தி ஒன்று. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் இருபத்தி ஒன்று. நம் டேஷ் வத்தை காட்டிடும் கண்ணாடி. நம் உருவத்தை ஊ தான் போடணும். இப்போ உருவத்தை காட்டிடும் கண்ணாடி. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். இருபத்தி ஒன்று. கீழிருந்து மேல். எரு வேறொரு சொல் முழுமையாக இல்லை. எருக்குன்னா உரம். ஊர இம் இம்மு தான் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் பதிமூணு. மேலிருந்து கீழ். கட்டடத்தை தாங்கி நிற்பது தூண். இன்னும் இருக்குது, தூ மட்டும்தான் போடணும். தூ. அப்புறம் இது என்னன்னா இது ஒன்று. மேலிருந்து கீழ். குடகுமலை இதன் இருப்பிடம். குடகுமலை இருப்பிடம். குடகுமலை. தா இருக்கு, வி இருக்கு. தலை காவிரி. தலை காவிரி. தலை காவிரி. மேல். பர்மாவின் முன்னாள் தலைநகர்.
ரங்கூன். ர இங் கு இன் ரங்கூன். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். பதினேழு. இடமிருந்து வலம். குளிர்ச்சி ஆங்கிலத்தில். குளிர்ச்சி ஆங்கிலத்தில் கூல். கூல்னு வந்துடுச்சு. இப்போ இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.